அம்மாச்சி, புக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன், படிக்கவா?
சரி மக்கா, நான் படுத்துக்கிறேன், நீ அப்படியே படி.
ஆ, படுத்துக்க, படிக்கிறேன்.
ம்.
கதையின் ஆரம்பம். ஒரு நிறைமாத கர்ப்பிணி பிரசவத்திற்காக போராடி கொண்டிருக்கிறாள். அந்த கர்ப்பிணி பெண் பார்ப்பதற்கு இளம் வெள்ளை நிறத்தில் இருக்கிறாள். சுண்டிவிட்டால் ரத்தம் வரும் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த நிறத்தில் இருக்கிறாள். அவள் வலியில் போராடி கொண்டு துடித்திருக்கும் போது அவள் கன்னங்கள் இரண்டும் செக்கச் செவேரென்று சிவந்திருக்கின்றன. அவள் கண்களில் கண்ணீர் வெள்ளப்பெருக்காக ஓடிக்கொண்டிருக்கிறது. அவளைச் சுற்றி கணவன், அத்தை, மாமா, அம்மா, அப்பா என எல்லோரும் இருக்கின்றனர். சற்று பொறுத்துக்கொள் மகளே, பிரசவ வலி என்றால் அப்படித்தான் இருக்கும் என்று அவளின் தாய் அவளுக்கு ஆறுதல் கூறுகிறாள். திடீரென்று ஒரு வலி அடி வயிற்றில் சுர்ரென்று பட்டது அவளுக்கு. அவள் ஒரு சத்தமிட்டாள், அம்மா வலிக்கிறது என்று. அந்த சத்தம் மருத்துவமனையின் மூலை முடுக்கெல்லாம் கேட்டிருக்கும். அப்போது மருத்துவர்கள் அவளை பிரசவ அறைக்கு அழைத்துச் சென்று விட்டனர். அவள் உள்ளே சென்ற நொடி முதல் உள்ளே என்ன நடக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. வெளியில் இருப்பவர்கள் வாயை முணுமுணுத்ததோடு தன் குலதெய்வத்தையும் சாமியையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக் கொண்டு கையை பிசைந்து கொண்டு என்ன நடக்குமோ, பெண்ணோ ஆணோ பிறக்கும் குழந்தை என்று நல்லபடியாக பிறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவளோ ஐயோ அம்மா வலிக்கிறதே வலிக்கிறதே என்று கூச்சலிட்டுக் கொண்டிருக்கிறாள். கர்ப்பிணி பெண்ணின் தாயின் தந்தையும் என் மகளும் என் பேர குழந்தைகளும் நல்லபடியாக வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். கர்ப்பிணி பெண்ணின் மாமனாரும் மாமியாரும் எனக்கு என் குடும்பத்திற்கு வாரிசு வரப்போகிறது என்று சந்தோஷத்தில் திளைத்திருக்கிறார்கள். அவளுடைய கணவனோ என் மனைவி நன்றாக இருக்க வேண்டும், குழந்தை அதற்கு பிறகுதான் என்று யோசித்து கொண்டபடியே நின்று கொண்டிருக்கிறான். அப்பொழுது அம்மா என்ற குரல் சத்தமாக கேட்டது. அவள் முதல் முறை அலறிய அந்த சப்தத்தை விட 4 மடங்கு சத்தமாக கேட்டது. அவள் கத்திய அடுத்த நொடியே, அவள் சத்தமிட்ட அடுத்த நொடியே ஒரு குழந்தையின் அழுகுரலும் கேட்டது. வெளியில் இருக்கும் அனைவருக்கும் மிகுந்த சந்தோஷம், வாரிசு வந்துவிட்டது என்று. ஆனால் கணவனுக்கோ என் மனைவி எப்படி இருக்கிறாளோ என்று கவலை, தாய்க்கோ என் மகள் எப்படி இருக்கிறாளோ என்று கவலை. ஒரு 10 நிமிடத்திற்கு பிறகு மருத்துவர் ஒரு அழகான குழந்தையை கையில் ஏந்தியபடியே கதவை திறக்கிறார். லேசாக திறந்த கதவை எட்டி பார்த்தபடியே வெளியில் இருக்கும் அனைவரும் ஏங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். வெளியில் வந்த மருத்துவர் யார் கையில் குழந்தையை கொடுப்பது என்று குழம்பிய அளவிற்கு அனைவரும் கையை நீட்டியபடியே நிற்கிறார்கள். குழந்தையோ என்றபடியே அந்த குட்டி கண்களை திறந்தும் திறவாமல் அழகாக மழலை மொழியில் சத்தமிட்டபடி அழுது கொண்டிருக்கிறது. மருத்துவர் அந்த குழந்தையை கணவனின் கையில் கொடுத்துவிட்டு வாழ்த்துக்கள், உங்களுக்கு மகள் பிறந்திருக்கிறாள் என்று சொல்லிவிட்டு சென்றார். பாட்டி, கதை செம்மையா இருக்கு பாட்டி.
ஆமாம் மக்கா, இது நிஜமா நடந்த கதை தான். அந்த குழந்தை யாருன்னு தெரியுமா? இந்த புத்தகத்தை நீ படித்து முடிக்கும்போது நான் உனக்கு சொல்கிறேன். எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது.
ஓ, உனக்கு அந்த குழந்தையே யாருன்னு தெரியுமா? சூப்பர் சூப்பர், சொல்லு பாட்டி.
இல்லை மக்கா, இப்போ சொன்னால் உனக்கு சுவாரஸ்யமாக இருக்காது. நீ படித்து முடி, நான் கடைசியில் புத்தகத்தை மூடும்போது சொல்கிறேன்.
போ பாட்டி.
அப்புறம் நான் படிக்கவே மாட்டேன் பாரு.
மக்கா, இது உண்மையான வாழ்க்கையோட வரலாறுமா. இதை புத்தகமாக போட்டிருக்காங்க. புத்தகத்தில் என்ன எழுதியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால தான் உன்னை படிக்க சொன்னேன். இது எனக்கு அன்பளிப்பாக அந்த புத்தகம். அதனால தான் நான் படித்து கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ உனக்கு சொன்னாலும் படிக்கணுங்கிற விருப்பம் இருக்காது. நீ ஏன் சொல்லு பாட்டின்னு சொல்லுவ. அந்த புத்தகத்தில் இருக்கிறது எனக்கு தெரியாது பத்தியா? அதனால தான் படின்னு சொன்னேன். படித்ததுக்கு அப்புறம் நானும் உன்கிட்ட நிறைய சொல்லுவேன் மக்கா.
சரி மச்சி, நீ ஒன்றும் வருத்தப்படாத. நீ என்னோட செல்ல பாட்டி தெரியுமா? நீ எது சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும். சும்மா உன்னை நான் வம்பிழுத்து பார்த்தேன். எனக்கும் ஒரு கியூரியாசிட்டி வந்துருச்சு, அதனால தான் கேட்டேன். அந்த குழந்தை யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுல அவ்வளோ சந்தோஷம். ஒருவேளை நானாக இருப்பனும் அந்த குழந்தை அப்படின்னு நினச்சி தான் கேட்டேன்.
சரிடே, புத்தகத்தை படி, கேட்போம் அடுத்து என்னன்னு.
ம், படிக்க. என் தங்க மச்சி.
என் அழகு பேத்தி இல்லை.